வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பின்னர் சனி பகவான் மகர ராசியிலிருந்து முழுவதுமாக விலக உள்ளார். இதன் மூலம் கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு முதல் இருந்து வந்த ஏழரை சனி மகர ராசி என்பவர்களுக்கு முழுவதுமாக முடியப் போகிறது. குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபது முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரையிலான காலகட்டம் மகர ராசி என்பவர்களுக்கு மிகுந்த பிரச்சனை நிறைந்த காலகட்டமாகவே இருந்திருக்கும். வரும் சனி பெயர்ச்சிக்கு பிறகு மகர ராசிக்கு மூன்றாம் இடமான மீன ராசியில் சனி பகவான் அமர உள்ளார். கோச்சாரப்படி சனி பகவான் மூன்று, ஆறு, பதினொன்று ஆகிய இடங்களில் அமரும் பொழுது ராஜயோகத்தை தருவார். அப்படிப்பட்ட அமைப்பில்தான் மகர ராசி என்பவர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியிலும் சனி பகவான் அமரப்போகிறார். மகர ராசியை பொறுத்தவரை இவர்களுக்கு பணத்தின் அருமை தெரியாது. பணத்தின் அருமை எப்பொழுது தெரிகிறதோ அப்பொழுது முதல் வாழ்க்கையில் முன்னேற்றம் தொடங்கும். அந்த அருமையை கடந்த ஏழரை வருடத்தில் நீங்கள் அனுபவித்திருப்பீர்கள். பணம் என்ன செய்யும், பணம் யாரிடம் போனால் எப்படி நடந்து கொள்வார்கள் என்பதனை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். எனவே இனியாவது பணத்தின் அருமையை தெரிந்து கொண்டு அதற்கு போல் வாழ்க்கையில் முன்னேற முயற்சி செய்யுங்கள். இரண்டாயிரத்தி இருபது முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆகிய காலகட்டத்தில் பெரிய கஷ்டங்களை மகர ராசி என்பவர்கள் அனுபவித்திருக்க நேரிட்டிருக்கும். இந்த காலகட்டத்தில் நிறைய அனுபவ பாடங்கள் உங்களுக்கு கிடைத்திருக்கும். தன்னையும் தன்னை சுற்றி உள்ளவர்களின் உண்மை முகத்தையும் நீங்கள் அறிந்து கொள்ளக்கூடிய காலகட்டமாகவே கடந்த ஒரு இரண்டரை வருடம் உங்களுக்கு அமைந்திருக்கும். இனி எல்லா கஷ்டம் தீரும் காலமும் நெருங்கி வந்துவிட்டது. சனி பெயர்ச்சிக்கு பிந்தைய காலகட்டம் உங்களுக்கு மிகவும் சிறப்பான காலகட்டமாகவே அமையப் போகிறது. இந்த காலகட்டத்தில் திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் நிச்சயிக்கப்படுவதோடு நல்ல வாழ்க்கை துணை அமையும் வாய்ப்பும் சிறப்பாகவே அமையப் போகிறது. மேலும் குறிப்பாக வேலை இழந்தவர்களுக்கு புதிய வேலை கிடைக்கும் வாய்ப்பும் சிறப்பாகவே அமையப் போகிறது. மூன்றாம் இடத்தில் அமரும் சனி பகவான் மூலம் அதிர்ஷ்டமும் செல்வாக்கும் உங்களுக்கு அதிகரிக்கப் போகிறது. குறிப்பாக மூன்றாம் இடமான தைரியம், வெற்றி, ஆபரணம், முயற்சி ஆகிய சாணங்களை குறிக்கும் இடத்தில் சனி பகவான் அமரப்போகிறார். எனவே மனதில் தைரியம் பிறக்கும், முயற்சிகள் கைகூடும், போட்டித் தேர்வுகள் எழுதக்கூடியவர்களுக்கு அதில் வெற்றியும் கிடைக்கும். குறிப்பாக கமிஷன், ஷேர் மார்க்கெட், தகவல் தொழில்நுட்பம், கணினி சார்ந்த வேலைகளில் இருப்பவர்களுக்கு பெருத்த நன்மைகள் ஏற்பட போகிறது இந்த காலகட்டத்தில். இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு நீங்கள் எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். வாழ்க்கையில் எதை நோக்கி செல்கிறீர்களோ அது உங்களுக்கு கிடைக்கும். அதில் வெற்றியும் நிச்சயம் கிடைக்கும். இந்த நேரத்தில் பிடிவாதம் கொள்ளாமல் சற்று விட்டு கொடுத்து செல்வது நல்லது. நீண்ட காலமாக உயர் பதவி கிடைக்காதவர்களுக்கு உயர் பதவிகளில் அமரும் நிலை உண்டாகப் போகிறது. குறிப்பாக குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கி தவிப்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் குழந்தை உங்கள் கையில் தவளப்போகிறது. மேலும் நீண்ட காலமாக வாழ்க்கையில் தொழில் செய்ய வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு புதிய தொழில் அமையும். வியாபாரத்துறையில் கொடிகட்டியும் பறக்கப் போகிறீர்கள். தொழிலை விரிவு செய்யும் காலகட்டமாகவும் இனிவரும் சனி பெயர்ச்சிக்கு பிறகு உள்ள காலகட்டம் உங்களுக்கு அமையப் போகிறது. இந்த காலகட்டத்தில் நீண்ட நாட்களாக இருந்த உடல் ரீதியான பிரச்சனைகள் தீரப்போகிறது. தம்பதியத்திற்கு இடையே பிரச்சனைகள் இருந்தாலும் விட்டுக் கொடுத்து செல்வது நல்லது. மேலும் கூட்டுத் தொழிலில் இருந்த சிக்கல்களும் நீங்கப் போகிறது. மேலதிகாரியுடன் இருந்த மனக்கசப்பும் முடிவுக்கு வரப்போகிறது. மொத்தத்தில் இந்த சனி பெயர்ச்சி மகர ராசி என்பவர்களுக்கு மன அழுத்தம் நீங்கி மகிழ்ச்சியாக வாழும் காலகட்டமாகவே அமையப் போகிறது. நன்றி.